நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கல் இறக்கும் போராட்டத்தை அறிவித்து போராட்டத்தை அறிவித்ததோடு அவரே பனையில் ஏறி கல்லையும் இறக்கி இருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த காட்சிகள் இன்றைக்கு சமூக வலைதளம் மூலம் வைரலாகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது ஒரு புறம் இருக்கின்ற பொழுதே இன்னொரு புறம் அது மாதிரி அஇஅதிமுக பாஜக கூட்டணியில அண்ணாமலை அவர்கள் அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, கூட்டணி ஆட்சியே கிடையாது, பாஜக ஆட்சி தான் என்று சொல்கிறார். அதிமுக போட்டியிடும் தொகுதிகளில் சரிபாதி பாஜகவிற்கு வேண்டும் என்பது போன்ற வாதங்கள் எல்லாம் வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் என்பதை பற்றி விரிவாக பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சொல்ல வணக்கம்.
வணக்கம்.
இதுல ரெண்டு செய்தி தோழர். முதல்ல இந்த சீமான் அவர்களை பற்றி நம்ம பேசிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். கல் என்பது அது ஒரு மதுபானம் அல்ல, கல் என்பது ஒரு உணவு அப்படிங்கிறது அவருடைய இந்த தமிழ் நாம் தமிழர் கட்சியாக அவர் ஆரம்பித்த பிறகு அவருடைய பார்வையாக அதை முன்வைத்து வருகிறார். அதற்கு முன்பு அவருக்கு அதுல வேறுபட்ட பார்வை இருந்துச்சு, இப்ப மாறுபட்ட பார்வை இருக்குது. இப்ப அந்த பனை ஏறி அவர் வந்து கல் இறக்கி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஆஹ் இதை எப்படி பாக்குறீங்க அவருடைய இந்த செயல்பாடை?
இல்ல, அதாவது அவர் செயல்பாடு எப்பவுமே வினோதமானது, விபரீதமானது. தமிழர்களை மீண்டும் கற்காலத்துக்கு கொண்டு போகக்கூடிய பிஜேபிக்காரன் மத ரீதியாக கொண்டு போவான். எங்க சகோதரர் சீமான் வந்து இது இன ரீதியாக கொண்டு போவான். எப்படியும் குழியில கொண்டு பழைய இப்போ இதுலேயே கொண்டு புதைக்கணும் எல்லாரையும், இதில் இப்போ கீழடியிலே கொண்டு போய் தான் எந்த தமிழன் செத்தாலும் கொண்டு போய் புதைக்கணுன்ற மாதிரி ரிவர்ஸில் போகக்கூடிய ஒரு மாபெரும் அறிஞர் தான் சீமான். நம்ம முதல்ல ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பேசிக்காக அறிவு உள்ளவன், அடிப்படை அறிவு உள்ளவன் அந்த கட்சியை பின்பற்றலாம் பாருங்க. அவன் கொஞ்சம் மல்லாக்கப்படுத்து டீயையே வீட்டில் காலையில் குடிச்சுக்கிட்டோ இல்லை நைட்டு படுக்கும் போதோ கொஞ்ச நேரம் மல்லாக்க விட்டத்தை பார்த்து படுத்து, இந்த சீமான் சொல்றது சரியா?
ம்
சீமான் கல் இறக்கிறது அப்படின்னா அவர் மகனை கல் ஏற்றுறதுக்கு பழக்குவாரா? ஏன்னா உணவு என்று சொல்கிறாரே என் தலைவன் சீமான்.
ம்
அப்ப காலை மதியம் நைட்டு மூணு வேளையும் ஒரு கல்லை உணவாக சாப்பிட்டு வாழ முடியுமா? இப்படி எல்லாம் யோசிச்சு பார்த்தானா அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுவான்னா இழுத்து பொத்தி படுத்து தூங்கிடுவான். காலையில எந்திரிக்கும் போது அவன் வாழ்க்கை மாறிடும். அது இல்லாம தொடர்ந்து பயணிக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய ஆகப்பெரும் என்றது வந்து தெரியுது. ஒரு எப்படிங்க ஒருத்தன் ஒரு மனுஷன் வந்து போதை தரக்கூடிய ஒரு பொருளை வந்து உணவுன்னு சொல்றானே தெரியல முதல்ல ஒண்ணு.
இல்ல, இங்க மதுபானங்கள் விற்கப்படுகிறது அப்படிங்கிறார்.
ரெண்டாவது,
மதுபானங்களை விடவா கல் மோசமான உணவு அப்படிங்கிறதா, மோசமான ஒரு பானம் அப்படிங்கிறதா அவருடைய பார்வை.
இல்ல
நீங்க பா
இப்ப மாட்டு மூத்திரம் கூட குடிச்சா உயிர் போயிடாது. அதுக்காக அதை இப்போ டாஸ்மாக் கடையிலையோ இல்லை இதுலயோ ரிலையன்ஸ் ஸ்டோர்ல போட்டு விற்க முடியுமா? இல்லை அதை கோகோ, இதெல்லாம் விதண்டாவாத பேச்சுங்க. இதெல்லாம் என்னத்தையாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு தொங்குறது. நீ உணவு என்று சொன்னால் நீ உணவை உணவாக அதை சாப்பிடுவாயான்னு ஒரு கேள்வி. சரி, கல் இறப்பவர் இறக்குபவர்கள்லாம் பாவப்பட்ட தொழிலாளர்னு பார்த்தேன்னா நீ கற்காலத்தை நோக்கி இழுக்கிற.
ம்
காமராஜர் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா இப்ப இந்த சீ இந்த மரத்துல ஏறி இதை பறிச்சு இதை கொண்டாந்து ரெண்டு ரூபாய்க்கு வித்து உன் பிள்ளை குட்டியை காப்பாத்துற, அதை படிக்க வை அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை திறந்து அவர்களுக்கு உணவளித்து, அதற்கப்புறம் அந்த கலைஞராக அண்ணாவா இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் அவர்களுக்கு ஹாஸ்டல் கட்டி பிற்படுத்தப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர் இன்னும் பிரிவுகளை கட்டி அந்தந்த கல்லூரிகளை வைத்து அவர்களை படிக்க வைத்து அவர்களுக்கு உணவு வழங்கி, அதுக்கப்புறம் ஒரு படி மேலே கலைஞர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா முதல் பிள்ளை இதாக வருது அப்படின்னா காலேஜுக்கு வருதுன்னா அதுக்கு ஸ்பெஷலாக வந்து அதுக்கு ஃபீஸையும் கட்டி பணத்தையும் செலவு பண்ணி அதுக்கு எல்லா வித மானியங்களையும் கொடுத்து பஸ் ஃப்ரீ பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ஃப்ரீ பஸ்ஸில் போகிறது எல்லாம் கொடுத்து படிக்க வைத்து முன்னேறி சர்வதேச அளவில் இந்த உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு.
இடஒதுக்கீடும் அதுக்கு தனியா.
சைனா எங்கேயோ போயிட்டு இருக்கு. நீங்கள் சைனாலாம் போய் பார்த்தா மிரட்டலாக இருக்கு, என்னங்கடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி அப்படி போயிட்டு இருக்கான். ஜப்பான்லாம் ஒரு காலத்துல சொல்லுவோம், நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ஜப்பான் பெரிய ஒரு பெரிய சயின்டிபிக்கல் கண்ட்ரியா சொல்லுவோம்.
ம்.
ஜப்பான்காரன் அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான். இன்னைக்கு சீனர்கள் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கான். உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இன்னைக்கு போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஈரானும் இஸ்ரேல் இஸ்ரேல் அப்படி இப்படின்னு பல்ட்டி அடிச்சாங்க. துல்லியமாக தாக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் எழுதி வச்ச மாதிரி இந்த இடத்துல இந்த கதவுல போய் அடின்ற அளவுக்கு வந்து இராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில ஒரு பெரிய சாதனை நடந்துருக்கு. எல்லாத்துலயும் புரட்சி நடந்துகிட்டு இருக்கு இந்த உலகத்துல.
ம்.
கல் இறக்குடான்றான் பழைய பெரிய கொண்டு போய் கல் மரத்துல ஏறி கல்லை குடிச்சு என்ன பண்ணுவேன்? கல்லை குடிச்சு அங்கேயே படுத்துக்குவியா மரத்துக்கு கீழே? இல்லை கல்லை வித்தேன்னா வர்றவன் காலையில குடிச்சு விட்டு அங்கேயே படுத்துக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ வந்து இவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, திட்டமிட்ட சதி. அது அவன் வந்து என்ன பண்றான், மதத்தின் பெயரால் எல்லாத்தையும் பின்னோக்கி இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கான். இவன் வந்து இனத்தின் பெயரால் பின்னோக்கி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இந்த கும்பல். ஸோ இது வந்து சீமான் செய்வது வந்து ஆக பெரும் கேடு.
ஓகே.
அப்ப அப்படி சரி அப்படி வச்சுக்கிட்டா கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் மனைவி மகனோட நீ எதுக்கு ஈஸியா நீ ஈசிஆர்ல குடியிருப்ப, உன் மகனை இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைப்ப, தூத்துக்குடிக்குள்ள இருக்க மகன்லாம் கல் இறக்கணுமா பனை மரத்துல ஏறி, அவன் வேலைக்கு போறேன் படிக்கிறவன்லாம் கெடுத்து விடுறியா நீ அப்படின்ற மாதிரி.
இல்ல அவரு
அப்ப நீ காலி பண்ணி போ, ஈசிஆர் வீட்டை காலி பண்ணி தூத்துக்குடியில குடியேறு, டெய்லி கல் இறக்கு, டெய்லி இறக்கு, வாரத்துக்கு ஒரு நாள் ஏறு, உங்க பையனுக்கு பழகி கொடு, உன்னுடைய மகனை கா ஸ்கூலை விட்டு நிறுத்து, கல்லை ஏற்றி கல்லை இறக்கி குடிங்க வீங்க, விற்க முடியுமா?
இல்ல படித்த இளைஞர்களே கூட பனை ஏறக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கறது அவங்க தரப்பு வாதம். அதனால படிப்பு என்பது வேறு, இது வேறு, இது பாரம்பரியமான தொழில் அப்படிங்கிறது ஒன்று.
ஏங்க படிச்சு இறங்க கல் இறக்குறான்னு அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது நமக்கு. அவனை கொண்டு போய் சரியான வேலை வாய்ப்புல இதுலயும் உற்பத்தியிலையும் அவனோட அறிவை பயன்படுத்தி ஒரு ஒருத்தன் அறிவு இல்லாம படிக்க முடியாது.
ம். ம்.
அவ்வளவு அறிவோட ஒருத்தன் படிச்சிருக்கான், ஒரு டிகிரி முடிக்கிறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும். அப்படி இருக்கவன் போய் கல்ல இறக்குறேன்னா நீ அவனை திருத்தி அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு மையத்தை ஏற்படுத்து, உன்னோட ஈழத்தமிழர்கள் வெளிநாடு தமிழர்களோட லிங்க் ஏற்படுத்தி அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பு, இல்லை உள்நாட்டுல வந்து ஒரு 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 வழிகாட்டியா இருங்க, இந்த இண்டஸ்ட்ரி கம்மியா இருக்கு, இது எக்ஸ்போர்ட்ல பெருசா இருக்கு அப்படின்னு. மோடி ஆட்சியில எவன் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அவன் பிச்சை தான் எடுக்கணும், அது வேற விஷயம். நீ அந்த மாதிரி தொழில சொல்லி கொடுங்க.
ம்.
இப்ப குஜராத்காரனை பூரா எக்ஸ்போர்ட் பண்ண வைக்கலையா?
இல்ல அது அதைத்தான் அவர் என்ன என்ன சொல்றாருன்னா தோழர், இது இது வந்து இதை வந்து இதை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட உணவாக மாத்தலாம், கருப்பட்டியை ஏற்றுமதி பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய அவர் பேசுற மேடைகளை பேசுற நீங்களும் கேட்டிருப்பீங்க.
பேங்க் லோன் வாங்க வச்சு ஓட விடலையா?
அவர் வந்தா ஆடு மாடு மேய்க்கிற தொழிலை கூட அரசு தொழிலாக மாற்று இருக்கார். இப்போ வந்து ஆடு மாடு மேய்க்கும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். அடுத்தது வன வனப்பகுதிகளில் வந்து ஆடு மாடு மேய்க்கிற மாடுகளை மேய்க்க மே இப்ப அரசு மேய்ச்சல் நிலமே இருக்கிறது.
மாட்டை வைத்து மாநாடு நடத்துவார்.
பட் அரசு மேய்ச்சல் நிலத்துல அந்த கோடை காலங்கள்ல அங்க இப்ப இது இருக்காது, புல்லு இருக்காது. ஆஹ் ஆனா இவர் என்ன சொல்றாரு, இப்ப வனத்தில் மாடுகளை மேய்க்கணுங்கிறாரு. அப்போ பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பால் பாலை வச்சு மட்டுமே.
ஏங்க இப்படி எல்லாம் பேசிதாங்க பாகிஸ்தான்காரன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இம்ரான் கானை ஏன் தெரியுமா ப- பதவி விட்டு இறக்குனாங்க?
ம். ம்.
கழுதை வியாபாரம் ப- பண்ணணும்ட்டான். கழுதை பண்ண வைங்க கஷ்ட.
கழுதை வியாபாரம்.
ஆமா, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனால வந்து கழுதைகள் தேவைப்படுது நிறையா.
ஓ. ம்.
எதுக்கு தேவைப்படுதுன்னா அந்த கழுதை ரத்தத்திலையும் பால்லையும் பல மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால கழுதையை பெரிய அளவுல விலைக்கு வாங்கி பண்றாங்க. அது போக கழுதைகளை அங்குள்ள மலைகள்ல இன்னும் ரொம்ப செங்குத்தான மலைகள்லாம் இருக்கு, அங்கெல்லாம் பொருட்களை கொண்டு போவதற்காக அந்த கழுதைகளை சீனா இன்னும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
ம்.
கழுதைகளை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை வச்சு என்னன்னா வறுமையில் இருந்த பாகிஸ்தான் என்ன பண்ணான்னா இம்ரான் கான் ஆட்சி காலத்துல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தெரியாத்தனமா சொல்லிட்டாப்புல, கஷ்டப்படுறவங்க கழுதை பண்ண வைங்க, அது நல்ல ஆஃபர் இருக்கு, சைனால ஏற்றுமதி பண்ணலான்னு.
ம். ம்.
அதோட தான் அடிச்சு அது நான் நாசமா போன பாகிஸ்தான், வீணா போனவன், எந்த டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு கண்ட்ரியில கழுதை பண்ண வையின்றதுக்காக ஒரு பிரதமரை தூக்கி விட்டான். அவ்வளோ படிப்பறிவு கம்மியா இருக்கக்கூடிய பாகிஸ்தான்லேயே அந்த அப்படி சொன்ன ஒரு பிரதமரை ஏற்றுக்கொள்ள முடியல, தோக்கடிச்சு விட்டாங்க. ஏன்னா எவ்வளவு பின்னோக்கிய சிந்தனை பாருங்க. எங்கேயோ உலக சைனா எங்கேயோ போயிட்டு இருக்கான், அவன் பாலம் கட்டிக்கிட்டு இருக்கான், கிலோ இருபத்தேழு கிலோமீட்டர் தொங்குற மாதிரி பாலம் கட்டிக்கிட்டு இருக்கான். இவன் என்னன்னா கழுதையை மேயி ப மாட்டை வை, மாட்டை வச்சு மாநாடு நடத்துறேன், மண்ணாங்கட்டியை வச்சு பன்னியை வச்சு இப்போ பரலோகம் போறேன்ற கதையா இருக்கு. ஸோ இதெல்லாம் கேவலமா இல்லையான்றது. இதெல்லாம் வந்து என்னன்னா தன்னுடைய பேச்சு திறமையால வந்து தமிழர்களை முட்டாளாக்கி அவனை கொண்டு குழியில தள்ளுறதுதாங்க இதெல்லாம். இது இவர்களுக்கு இவர்களெல்லாம் எப்படி இவர்களெல்லாம் ஃபாலோ பண்றானே தெரியலங்க, மக்கள் எப்படி ஃபாலோ பண்றானே தெரியல.
ம்.
சரியா, எப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்கானே தெரியல.
ஓகே. இதுல பட் பால் தேவை தானே, நெய் தேவை தானே, ஒரு லிட்டர் நெய் எவ்வளவு விலை தெரியுமா? அந்த மாதிரி தானே அவர் வாதங்கள் வைக்கிறாரு.
ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டுல என்ன தமிழ்நாட்டை தாண்டி போகாதவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு போகாதவங்களுக்கு, தமிழ்நாட்டை விட்டு போகாதவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தெரியாது.
ம்.
என்ன அப்படின்னா தமிழ்நாட்டை தாண்டி நீங்க எங்க போனீங்கன்னாலும் சரி பாலில் டீயே கிடையாது. தாய்லாந்துல போனீங்கன்னா டீயே டீக்கு நாயாலயம்.
ம்.
இலங்கையில போனீங்கன்னா பாலில் வச்சு டீயே கிடையாது. பால் மார்க்கெட் அப்படின்றது தமிழ்நாட்டில், அதுக்கு அடுத்து இந்திய பகுதியில் சில மாநிலங்கள்ல மட்டும்தான் பாலுக்கு மார்க்கெட்டே இருக்கு. இத்தனை லட்சம் கோடி மார்க்கெட் வந்து இருக்கிறது வந்து இந்த நாட்டில் மட்டும்தான்.
ம்.
நீங்க வெளியில போனீங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. புரியுதா? ஸோ வந்து இதை எல்லாமே டுபாக்கூர் வேலைங்க. எங்கேயுமே சவுத் ஈஸ்ட் ஏசியால பாலில் நீங்க தாய்லாந்து போனாலும் சரி, கம்போடியா போனாலும், இந்தோனேஷியா போனாலும் சரி, டீ சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா டீ வந்து எப்படி இருக்கும், காஃபி எப்படி இருக்குன்னா, நீங்க எங்க போனீங்கனாலும், கம்போடியா போனீங்கனாலும் ஒரு பாக்கெட் விற்பான்.
ஓகே.
அந்த பாக்கெட்ல three in one, two in one, four in ஒன்னு இருக்கும்.
ம்.
அதுல காஃபி பொடி, பால் எல்லாமே இருக்கு. நீங்க ஸ்டார் ஹோட்டல்ல போனீங்கனாலே ஒரு சின்ன பாக்கெட் வச்சிருப்பான் வச்சிருப்பான் சுடுதண்ணி ஜக்கு வச்சிருப்பான்.
பால் மீன் பால் பவுடர்.
சுடுதண்ணியை ஊற்றி ஊற்றி அந்த காஃபியாவோ இல்லைன்னா கிரீன் டீயாவோ தான் குடிப்பான்.
ஆமா.
அவனுக்கு அந்த பழக்கமே ஆசியாலே நம்ம பக்கத்துல அரை மணி நேரத்துல போகக்கூடிய ஸ்ரீலங்காலேல அந்த பழக்கம் கிடையாது.
ம்.
இவன் என்ன பால் குடிக்கலைன்னா செத்தா போயிருவ, அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஸோ வந்து என்ன அப்படின்னா, நீங்க ஒன்றை பழகிட்டீங்கன்னா, ஹியூமன் கேட்டல்ஸோட பழக்கம் என்னன்னா, பொதுவாகவே என்னன்னா, இப்போ இப்போ நம்மளே இருக்கோம்னு வச்சுங்களேன், ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் வாடகை வீட்டில் தூங்கிப்போம்.
ம்.
அது வாடகை வீடாக இருக்கும், மூணு வருஷம் தங்கியிருப்போம். ஒரு ஒரு பத்து நாள் வெளிநாடு போவோம். ஆனா போனாலும் எப்படா வீட்டுக்கு போவோம்னு தோணும் பார்த்தீங்களா? ஆனா அது நம்ம சொந்த வீடானா இருக்காது, வாடகை வீடு.
ஆமா. இருக்காது.
ஏன்னா நம்ம ஹியூமனோட மைண்ட் செட் என்னன்னா, ஒரு இடத்துல தூங்கி பழகிட்டானா அப்படி இருப்பான்.
பழகுன ஒண்ணு.
புதுசா ஒரு வீட்டுக்கு போனான்னா தூங்க மாட்டான், புரியுதா? ரெண்டு நாளைக்கு தூக்கம் வராது.
ஆமா.
இதெல்லாம் ஹியூமனோட மைண்ட் செட்டு. ஸோ இதெல்லாம் இந்த பால் மாடு அப்படின்றத மைண்ட் செட். ஒரு காலத்துல அதாவது எப்படின்னா, மாடு வைத்திருப்பவர் தான் I T company owners மாதிரி ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், முந்நூறு வருஷம், இப்போ நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நூறு மாடு ஒருத்தர் வச்சிருக்கானா அவன் தான் கோடீஸ்வரன், அவன் தான் பெரிய ஆள்.
ம், ம். எஸ்.
ஒரு பெரிய நூறு மாடு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருந்தானா பெரிய ஆள் அவன்.
ம். ம்.
மாட்டை வைத்தும் ஆடு மாடுகளை வைத்து தான் ஒருத்தனை எவ்வளவு சொத்து வச்சிருக்கான்னு கணக்கு போடுவாங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட, புரியுதா? அந்த காலம் வேறங்க. இன்னைக்கு எங்கேயோ டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு அந்த உலகம், எதையோ நோக்கி போயிட்டு.
இல்ல, அதை தாண்டி ஏன் மாத்துறீங்கன்னு கேக்குறாரு. அதை ஏன் மாத்துறீங்க? அப்ப மாடு விற்கிற வைத்திருப்பவர்கள் வந்து ஏன் ஏழைகள் ஆனார்கள் அப்படின்னு அவர் கேக்குறாரு.
நான் என்ன சொல்றேன், நீ அதை கடைபிடின்ற. நான் என்ன சொல்றேன், நீ அதை கடைபிடி.
ம்.
ஈசிஆர் வீட்டை வித்துரு, தூத்துக்குடிக்கு போ, இல்ல ஈசிஆர் வீட்டுல பத்து மாடை கட்டி வள, ஆடு மேய்.
ஓகே. ஓகே. ம்.
ஈசிஆர் பங்களா வாங்கின காசுக்கு ஆயிரம் ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கலாம் அவுட்டர்ல, புரியுதா?
ஓகே.
இருபத்தஞ்சு கோடின்னு வைங்க,
பட் அது வாடகை, அது வாடகை, அது வாடகை வீடுங்கிறாங்க.
சொல்றது அப்படித்தானே சொல்லுவாங்க.
வாடகை லட்சக்கணக்கில் இருக்குதுங்கிறாங்க, அது வேற விஷயம்.
சரி, வாடகைக்கு அதே வாடகை அதே வாடகைக்கு இடத்த குத்தகைக்கு எடுக்கலாம்.
ஆமா, அதே ப- ப- பல லட்ச ரூபா வாடகை. ஆமா, அதே வாடகை பல லட்ச ரூபா. ஆமா ஆமா.
அந்த வாடகைக்கு இப்ப தூத்துக்குடியில போய் கொடுத்தீங்கன்னா மாசம் ஒரு மூணு லட்ச ரூபா தரேன்னா ஒரு ஐம்பது ஏக்கர் கொடுத்துருவானே உழுதுங்க அப்படின்னு. அதுவும் ஒரு பெரிய தலைவராச்சே, வச்சு நல்லா பண்ணிக்கங்க அப்படின்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அப்ப அங்க போய் நீ ஆடு மாடு மேய்ச்சிட்டு ஒரு தலைவன், அதாவது மாநிலத்துக்கு தலைவர் தானே அண்ணாமலை, சாரி அண்ணாமலைன்ற ரெண்டு பேரையுமே வச்சுக்கோ, சீமான்.
ம். ம். நிச்சயமா. <laughs> ஓகே.
நீ வந்து பிரச்சாரத்துக்கு இங்க இருந்து கார் எடுத்துட்டு
ரெண்டு பேரும் ஒரே, ரெண்டு பேரும் ஒன்னாவே நினை- உங்க மைண்ட்ல ரெண்டு பேரும் ஒண்ணுதான், வேற வேற இல்லைன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுதான், அண்ணன் தம்பி தான் ரெண்டு பேருமே.
ஓகே.
அதாவது என்ன அப்படின்னா, நீங்க வந்து நீங்க வந்து ஃபோர் வே ரோடு வேணான்ற, ஆனா ஃபோர் வே ரோட்ல தான் போறீங்க.
ம்.
வெளிநாட்டு இது மோகம் வேணான்றீங்க, வெளிநாட்டு கார்ல தான் போறேன்.
ம்.
ஏன்னா அப்ப தூத்துக்குடியில குடியேறிட வேண்டியதானே. ஒரு தலைவனுக்கு என்னங்க, தமிழ்நாடு ஃபுல்லா அதை இங்க பிரச்சாரம் பண்றீங்க. இங்க இருந்து தூத்துக்குடி போறதுக்குள்ள தூத்துக்குடியில இருந்து கோயம்புத்தூர் போங்க,
ஓகே.
ஃபோர் வே தான் வேணான்றீங்க. அங்க ஒரு பண்ணையை போடுங்க, அந்த பையனை ஸ்கூலை விட்டு நிறுத்துங்க.
ஓகே.
மனைவி இருக்காப்ல, என் தங்கச்சி, என்ன பால் கறக்க தெரியாதா, இல்ல ப பழகி கொடுக்க முடியாதா? அந்த ஒரு ஒரு வாழ்க்கையை நீங்க வாழுங்க, எல்லாரும் உங்க பின்னாடி வர்றோம். என்ன செஞ்சுக்கிறீங்க?
சோ நீங்க மற்றவர்கள் மற்ற
இப்ப தூத்துக்குடியில நான் உண்மையிலே நான் இருக்கேங்க, நீங்க வர்றீங்களா வரலையான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா தூத்துக்குடியில ஒரு ஏக்கர் ஒரு அஞ்சு பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கி சீமான் ஒரு ஐம்பது மாடு இருபது ஆடை வச்சு மேய்ச்சிக்கிட்டு அவர் மனைவியும் களத்துல இறங்கி பையனையும் ஸ்கூலை விட்டு நிறுத்தி பனைமரம் ஏற சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா, அடுத்த செகண்டே கட்சியில சேர்ந்து நான் சீமான்ட்ட சாணி பொறுக்கிற வேலைக்கு போறேங்க.
ஓகே. ஓ, நாம் தமிழர் கட்சியில் சேர ஓகே.
முதல்ல அவரை ஈசிஆரை விட்டுட்டு தூத்துக்குடி போட்டோம். நான் ரெடி, நீங்க ரெடியா?
சரி.
என்ன நம்ம பாரம்பரிய தொழில பண்ணுவோம், தமிழர்களுடைய இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை பண்ணுவோம்.
இது ம்.
நீ முதல்ல போய் வாழை மரம் வாங்கி கட்டுங்க.
சோ இப்ப நீங்க ஓகே, ரெண்டு பேரும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வைத்ததுனால அதை கேட்கிறேன். இப்ப அண்ணாமலை வந்து ஒரு வாதம் வைக்கிறாரு, கூட்டணி அதிமுகவுடன் வைத்த பிறகும் கூட கூட்டணி ஆட்சி தான் கிடையாது, என்னை பொறுத்தளவுல பாஜக ஆட்சி தான் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாரு. இந்த நிமிடம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இதற்கு மறுப்பு தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல, அமைதி காக்கிறார். இது எப்படி புரிந்து கொள்வது? பாஜக ஆட்சி ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி கணிசமான இடங்களை பெற்றால் அமைய போது பாஜக ஆட்சி தானா?
இல்ல, அதாவது அது உண்மைதான், அதுதான் பின்னணியில் அவர்கள் பிளான்.
ம்.
ஆனா எடப்பாடியார் விட மாட்டார். எடப்பாடியார் வந்து உண்மையிலேயே ஒரு தமிழன் ராஜதந்திரி. எனக்கு வந்து எடப்பாடியாரையும் ஆஹ் இவரையும் நம்ம அமித்ஜி இருக்கார்ல, ரெண்டு பேரும் அவர் வந்து தேசிய ராஜதந்திரின்னுவாங்க.
ம்.
ஆனா அதை மிஞ்சியவர் நம்ம எடப்பாடியார். புரியுதா உங்களுக்கு? அவர் எப்படி ஆட்டையை போட்டு காலி பண்ணாம விட மாட்டார். இப்ப அமித்ஜியா, இப்ப அமிதாப் பச்சனா ரஜினியான்ற மாதிரின்னு வச்சுங்களேன். தமிழ்நாட்டுல அமிதாப் பச்சன் படம் ஓடுமா?
ம். எஸ், ஓடாது.
மூணு நாள் ஓடும், ஒரு ரெண்டு மூணு நாள் வேணா ஓடலாம். ஆனா ரஜினி படம் ஓடும், கமல் படம் ஓடும்.
ம்.
புரியுதா? அந்த மாதிரி நம்ம லோக்கல்ல ரஜினிகாந்த் யாருன்னா எடப்பாடியார்.
ம்.
எப்படி அமிதாப் பச்சனை காலி பண்ணாம விட மாட்டாரு.
ம்.
அமிதாப் பச்சன் என்ன பண்றாருன்னா ரஜினியை காலி பண்ணுன்ற மாதிரி நினைக்கிறாரு.
ஓகே.
இப்ப ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள்ள போங்காய் பேர் ஏதாவது ஒரு கட்சி, இதுதான் நடக்கும்.
ம்.
இதை வந்து இதுக்கான அச்சாரத்தை போட்டு நம்ம கையில தான் இவங்களை ஒழிக்கணும்னு அண்ணாமலை ரொம்ப துடிப்பா இருக்காப்புல.
ம்.
அந்த வகையில நான் அண்ணாமலையை சப்போர்ட் பண்றேன்.
ஓகே, இப்போ பட் ஆனா ஆனா இல்ல ரைட்டு, பட் எந்த நம்பிக்கையில அதை கேட்கிறாரு அண்ணாமலை?
எப்படியும் உடைச்சிருவாப்புல இந்த
பாஜக ஆட்சிங்கிற அளவுக்கு அதிமுகவுக்கு சரிபாதி தொகுதிகள் கேட்கிறாரு.
அவர் என்ன ஏதோ ஒரு கணக்கு சொல்றாரு, பதினெட்டு பெர்சென்ட் இருக்காமே, பதினெட்டு பெர்சென்ட் இருக்காங்க வந்து
இல்ல, அது அவ்வளவு இல்ல. நான் எல்லா ஊடகங்களிலும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், பதினெட்டு பர்சன்டேஜ் எல்லாம் இல்ல.
இந்த உலகத்திலேயே கிடையாதுங்க. அந்த மீன் வந்து கடல்ல, அந்த ஜாமீன்றது கடல்ல
ஆமா, கட்டலே இல்லையா?
அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி ரெண்டு பேரும் மோதி ஒளிஞ்சுக்குவாங்க. இதுக்கு இடையில அண்ணாமலை என்ன பண்ணா ஏழரையை கூட்டி விடுறாப்புல.
ம்.
புரியுதா? இப்ப ஒண்ணு ஒரு உதாரணம் சொல்றேன் நான் உங்களுக்கு. பழைய படம் வந்து சனம் தேரி கசம்னு ஒரு படம், ஹிந்தி படம். கமலஹாசன் நம்ம எம்பி இருக்காரு, இந்த நாட்டுக்காக போராட போறாருல, அந்த எம்பி நடிச்ச படம் சனம் தேரி கசம்னு ஒரு படம்.
ஓகே, ஓகே. ம். ம்.
அதுல வந்து என்னன்னா ரெண்டு பேர் இருப்பான் பார்ல வந்து ரெண்டு பேர் குடிப்பான். கதாநாயகியோட அப்பாவும் கமலஹாசனோட கதாநாயகனோட அப்பாவும் அங்கே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. பார் வச்சிருக்கவனுக்கு அது பிடிக்காது.
ம்.
இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணணும்னு நினைச்சிட்டே இருப்பான்.
ம்.
ஒரு நாள் சின்ன சண்டை வரும் ரெண்டு பேருக்கு.
ம்.
வரும்போது இவங்க விடு விடுன்னு சொல்லிட்டு நடுவுல ஒரு பெரிய வால் மாட்டியிருக்கும் அந்த பார்ல. அந்த பார் ஓனர் ரெண்டு ரெண்டு வால் மாதிரி மாட்டிருப்பாங்க இல்ல செவுத்துல ஒரு இது வச்சு கேடயம் வச்சு அந்த மாதிரி மாட்டா ஒரு வாளை எடுத்து இவங்க முன்னாடி தொடப்பான்.
ஓகே. ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். எஸ், எஸ். ஆமா, ஆமா, ஆமா.
தொடச்சிக்கிட்டே எப்படி விடுங்கப்பா சண்டை போடாங்க.
ம்.
டப்புன்னு ஒருத்தன் பிடிங்கி இன்னொருத்தனை குத்திடுவான். ஃப்ரெண்டா இருந்தவன் ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிடுவான், ஒருத்தன் செத்து போயிடுவான்.
ஓகே, ஓகே.
அப்ப ரெண்டு பேரையும் அழிச்சிட்டாங்களா?
ம்.
இதுதான் அந்த படத்தோட முதல் ஆரம்பமே வரும்.
ஓகே.
இப்படி ஒரு கதை அது.
அதேதான். ம்.
அதே தான் அந்த அந்த இந்தி படத்தோடைய ஒரு ஒரு இதுதான் வந்து அண்ணாமலை. அண்ணாமலை இப்ப கத்தி எடுத்து நடுவுல தொடச்சிக்கிட்டு இருக்காரு.
ம்.
யாருக்குன்னா எடப்பாடிக்கும் அவங்க அவருடைய முதல் எதிரியான எடப்பாடி முதல் எதிரி, ரெண்டாவது எதிரியான தற்போதைய பா மாமா இது தலைவர் பாஜக தலைவர் இருக்காரு
ம். ம். ம்.
நயினாருக்கும் நடுவுல கத்தியை தொடைக்கிறாப்புல அண்ணாமலை. ஆனா விடுங்கண்ணே, என்ன விடுங்கண்ணே, ஏன்னா எங்களுக்கு தானே அப்படிங்கும்போது டப்புன்னு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கோவத்துல பிடிங்கி குத்திடுவாங்க.
ம்.
ஒருத்தர் ஒருத்தர் குத்திட்டா ரெண்டு பேரும் அழிஞ்சிருவாங்க இப்படின்னு பிளான் பண்றதுதான் அது.
ஓகே.
இது பழைய படத்திலேயே நம்ம பார்த்துட்டோம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்த படம். அதை இப்ப பண்ணிட்டு இருக்காப்புல அண்ணாமலை.
ஓகே.
இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு சண்டையை மூட்டி விட்டு, நான் இல்லாம கட்சி நீ நடத்திடுவியா, நான் இல்லாம கூட்டணி போட்டுருவீங்களா, உங்களை உடைக்கிறேன் பாருன்னு சொல்லி வாயை விட்டோம்னா அந்த சைட்ல இருந்து யாராவது இந்த பாலாஜி இருக்காப்புல, யாரு அறிவுஜீவி பாலாஜி மதுரையில முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, ஆமா பால்கோவா பாலாஜி, பால்கோவா பாலாஜி இல்லைன்னா எங்க அண்ணன் வந்து மதுரையில இருக்காரு ஒரு ஆகப்பெரும் சயின்டிஸ்ட், யாராவது ஒரு லூஸ் டாக் விடுவாங்க.
ம். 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 ராஜேந்திர பாலாஜி. ராஜேந்திர பாலாஜி. ம். ம்.
அப்புறம் இவங்க சைட்ல லூஸ் டாக் ஆகி இந்த கூட்டணியை உடச்சு விட்டுறணும்.
ம்.
இதுதான் அண்ணாமலையோட பிளான். செய்யட்டும், அவர் செய்யறது எல்லாமே நல்லதுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
சோ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிறீங்க.
அதுக்கு அண்ணாமலை வந்து நான் நான் முடிச்சு காட்டுறேன்டா அவங்கள அப்படின்றது தான் அவருடைய சபதம் ஏற்று இறங்கி இருக்கதா சொல்றாங்க. எப்படி பாஜக அதிமுக கூட்டணியை உடைச்சிருவோன்னு.
ஓகே.
சார் அண்ணாமலையை பேஸா வச்சு உடைச்சிடலான்னு எடப்பாடியார் படுத்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, என்ன பதில் சொல்றதுன்னு.
ம்.
அந்த ராஜதந்திரி இருக்காரு பாருங்க, அமிதாப்ஜி.
ம். ம்.
இந்த அமிதாப்ஜி வந்து என்ன பிட்ட போட்டு விட்டுருக்காருன்னா, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு வண்டி ஏறி போயிட்டாரு.
ம்.
அப்ப எடப்பாடியார் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டாலும் கட்சிக்காரன் அடிச்சு துரத்திடுவான்.
ம்.
இல்லை கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னா நம்ம துரத்திடலாம் எடப்பாடியை, ரெட்டலை பிடிங்கி விட்டுட்டு பிடிங்கிட்டு.
ஓகே. ஓகே.
இந்த பிளான் தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நடக்கும்.
ம். ம். ம்.
அதான் நடக்க போகுது எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ஓகே.
எடப்பாடியார் அனுப்பி விட்டுருவாங்க ADMK ல இருந்து.
ம்.
அதற்கான வேலையை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால எடப்பாடியார் வந்து கிட்னி எடுக்க தான் கூப்பிடுறாங்கன்னு தெரிஞ்சு வாயை திறக்காம இருக்காப்புல.
ஓகே. வா வான்னு வண்டியில கூப்பிடுறது கிட்ட.
ஏன்னா அவருக்கு தெரியும் நம்மளை கிட்னி எடுக்கிறதான் கூப்பிடுறாங்க கூட்டணி ஆட்சி அது இதுன்னு.
சரி. சரி.
வாயை விட்டு இறங்கி போனோம்னா தூக்கி கொண்டு போய் நம்மளை பொதுச் செயலாளராக இருந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு தெரியும்.
ஓகே. எடுத்துடலாம். ஓகே.
அதனால சாப்பிட்டு பேசாம ரெஸ்ட்ல இருக்காப்புல.
ஓகே.
இதுக்கிடையில அண்ணாமலையும் பிடிங்க என்ன பண்றாப்புல, நம்ம வந்து எதையாவது அவங்கள ஜி அமித்ஜி வந்து கிட்னி எடுக்கிற பிளான் பண்றாரு.
என்ன நடக்கணும்? ஆமா. எஸ்.
அப்படியே பாடியை அறுக்கும் போது நம்ம வேற ஏதாவது ரெண்டு பாகங்களை எடுத்து காலி பண்ணி விட்டுருவோன்ற பேஷண்ட்டை காலி பண்ணிடுவோம்னு பாக்குறாப்புல.
ஆமா. இங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ரைட். ஓகே. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. நாளுக்கு நாள் இன்னும் நிறைய இது ஆமா, ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு தெரியல.
ஜாலியா இருக்கும், காமெடியா இருக்கும், நல்லா இருக்கும்.
பார்ப்போம். களத்தில் ஒவ்வொருவரும் வர வர நமக்கும் நிறைய செய்திகள் காத்திருக்கின்றன. தொடர் பணிகளுக்கு மத்தியில், உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள் தோழர்.
இல்ல எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம என்னதை வச்சுதான் நியூஸ் நடத்துறது? அண்ணாமலை இல்லைன்னா எப்படி ஒரு பதினஞ்சு ஒரு மாசமா வந்து சீமானும் இல்ல அண்ணாமலை இல்ல, எப்படி சேனல் நடத்துறது, எப்படி நம்ம சம்பளம் கொடுக்கறது, ஆட்களை என்ன பண்றது?
ஆமா ஆமா. எப்படி? சோ
இப்பதான் ஒரு இதா ஏதோ பாமக ராமதாஸ் அன்புமணி வந்ததுனால ஏதோ ஒரு மாதிரியா போச்சு.
கரெக்ட். சோ வாங்க, எல்லாரும் வாங்க. ஆமா.
மீடியாக்கெல்லாம் பிரேக்கிங் ஈக்கிங் போடுறதுக்கு ஏதாவது ஒன்று வந்தது. எல்லா மீடியாவுமே சோர்ந்து போச்சு அன்புமணியனால.
ஓகே. எஸ்.
ஏன்னா ஒரு தமிழன் காப்பாத்தி விட்டா எல்லா மீடியாவுன்ற மாதிரி அன்புமணி காப்பாத்தி இருந்தாப்புல. இப்ப இவங்க ரெண்டு காமெடின்னு இறங்கிட்டாங்க போது நமக்கு ஜாலியா போகும். பிரச்சனை.
நன்றி தோழர். தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களுடைய இணைந்தீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி.
ஓகே.
நிறைய சொந்தங்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.